இந்த ஆலயம் அந்த ஆலயத்தின் வெளி சுற்றுவட்ட பாதைக்கு நம்ம வந்துட்டோம். இந்த ஆலயமானது பார்த்திங்கன்னா பாண்டிய மன்னன் காலத்தில் வந்து ராஜவர்மன் சுந்தரபாண்டியன் ஆட்சி காலத்தில் இருக்குது. இப்போ லைனில் இருக்கிறவங்க அப்படியே என்னை ஃபாலோ பண்ணுங்க, இருங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு சிற்ப கல்வெட்டுகளை நான் காட்ட போகிறேன். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, இது எங்கேயும் பார்க்க முடியாது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ சனிக்கிழமை என்பதால் ஆஞ்சநேயரை வழிபட்டுக்குங்க. ஸோ ஆஞ்சநேயர் வழிபாடு முக்கியமானது. ஆஞ்சநேயரை வழிபட்டுக்குங்க.
வீட நாமே. ஓம் ராமபக்தாய நமக.
சந்தனபூமி முருகன்.
ஓம் ராமதூதாய நமக. ஓம் சிரஞ்சீவியே நமக. ஓம் காலமேகாய நமக. உள்ள போங்க, உள்ள போங்க. அடிக்கல உள்ள இருக்கு, குத்திதான் இருக்கு.
உள்ள போக.
ஊருக்கார பேர்த்த டயம் ஒதுக்குறேன் அப்படிங்கிறார். வண்டியும் பெரும்பதியாக்கி வழிபாவம் கொண்டு இங்கு வாழ்வாரை கூறாதே என்றையும் பெயர்த்து கரம் நான் குடியோன் பேரோதி பேதைகாள் தீர்த்த காணாவின் தெரிந்து. பதியன வயிறு, பதினா தலைவனை குறிக்கும் சீதாபதி, வைகுண்டபதி, பூபதி, வளையாபதி.
ஸோ ஆஞ்சநேயர் ஆலயத்தின் பார்த்துருக்கீங்க, பாருங்கள். இப்போ இருக்கிறீங்களா? யார் இருக்கா? பி இருக்கீங்களா? எல்லாருமே பாருங்கள். இப்போ வந்து ஒரு அற்புதமான மிக அற்புதமான ஆலயத்தின் சிறப்பு வாய்ந்த கல்வெட்டு ஒன்றை உங்களுக்கு, அதாவது கல் சிற்பம் ஒன்றை உங்களுக்கு வந்து காட்டுவதற்காக இருக்கேன். ஸோ எனவே எல்லாருமே வந்து லைனில் இருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாண் பாண்டியவர்மன் சுந்தரபாண்டியன் சடையவர்மன் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மிக அற்புதமான பழமை வாய்ந்த ஆலயம். பாருங்கள். இது வந்து வெளி சுற்று பகுதி, வெளி வெளி சுற்று வட்ட பாதையில் வந்து நம்ம வலம் வந்துக்கிட்டு இருக்கோம். விட்டா வந்து செல்ல பிடிக்கிட்டு போயிடுவார் போல் ஆஞ்சநேயர். பாருங்கள், மழை வேற பெய்யுது. மழையிலையும் உங்களுக்காக வந்திருக்கேன். ஸோ எல்லாருமே பொறுமையாக இருந்து பாருங்கள். உங்களுக்கு அற்புதமான பழமை வாய்ந்த இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கற்சிற்பத்தை ஒன்று உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். வந்து பாருங்கள். ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா தில்லையம்பலம் நடராஜர் வந்து நடனம் ஆடிய கோலத்திலும், மறுபுறம் வந்து பெருமாள், இன்று சனிக்கிழமை என்பதால் பெருமாளை காண்பது அரிது. அதிலும் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கற்சிற்பம் ஒன்று பாண்டியவர்மன் பாண்டிய மன்னன் சடையவர்மன் ஆட்சி காலத்தில் செ செதுக்கப்பட்ட கற்சிற்பம் அது. ஸோ எனவே எல்லாருமே வந்து பாருங்கள், அருளை பெறுங்க. அந்த அந்த கற்சிற்பத்தை வந்து பார்த்தோம்னாலே நமக்கு வந்து மிகப்பெரிய ஐயமாக இருக்கும். ஸோ அங்கே பாருங்கள், கொஞ்சம் எல்லாருமே பேசாமல் இந்த வீடியோ பாருங்கள், டைப் எதுவும் பண்ண வேணாம் மெசேஜ். ஸோ இதை பாருங்கள். இது வந்து இந்த கற்சிற்பத்தை பாருங்கள், இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கற்சிற்பம் அது. ஸோ இருநூ இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாண்டிய மன்னன் சடையவர்மன் ஆட்சி காலத்தில் செதுக்கப்பட்ட சக்தி வாய்ந்த நடராஜ பெருமாள். ஒரே கல்லில் இரண்டு சிற்பம், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காம்பாங்க பார்த்தீங்களா, அதேமாரி ஒரே கர ஒரே கல்லில் இரண்டு சிற்பங்கள். ஒரு புறம் நடராஜ பெருமாள் இருக்க, மறுபுறம் பார்த்திங்கன்னா பெருமாள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். மிக சக்தி வாய்ந்த ஒரு மூலையிலுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிற்பத்தின் அமைப்புகள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இது வந்து மிகப்பெரிய கல்லுங்க பாருங்கள்.